நகை எடுக்கிறது அப்படிங்கறத வந்து எப்படி Follow பண்ணணும், என்ன மாதிரி Follow பண்ணா உங்க நகையும் சேவ் பண்ணிக்கலாம், நீங்க எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா நகை எடுக்கலாம் அப்படிங்கறத தான் இந்த வீடியோ ஃபுல். நாலு பவுன் எடுக்கிறீங்க. ஸோ நாலு நாலு எட்டு சவரன் இப்போ உங்களுக்கு வந்து சட்டுன்னு ஏறிடுச்சு. இதுவே நீங்க இதை அடகு வைக்காம இந்த நகை எங்க வீட்டுல வந்துட்டு அக்செப்ட் பண்ண மாட்டேன்ட்டாங்க. ஆனா நான் அவர்கிட்ட ஒன்னே ஒண்ணுதான் நான் ரெக்வஸ்ட்டை கேட்டேன், நீங்க எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் கொடுங்க, நான் அதை சேர்த்து வச்சு நான் எப்படியாச்சும் அந்த நகையும் திருப்பி. Hi friends, welcome to golden money savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நகையை அடகு வச்சுட்டு நகை எடுக்கிறது அப்படிங்கறத வந்து எப்படி Follow பண்ணணும், என்ன மாதிரி Follow பண்ணா உங்க நகையும் சேவ் பண்ணிக்கலாம், நீங்க எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா நகை எடுக்கலாம் அப்படிங்கறத தான் இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க போறோம். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபரும் கேட்டிருந்தாங்க, நாலு சவரன் நகையை அடகு வச்சுட்டு ஒரு பவுனுக்கு வந்துட்டு நான் சீட்டும் போட்டிருக்கேன். ஸோ இது ரெண்டும் எப்படிங்க பண்றது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது ஒரு சின்ன கால்குலேஷன்ஸோட நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம்னு இருக்கேன். ஸோ எப்பயுமே வந்துட்டு நான் பண்ற விஷயம் பாத்தீங்கன்னா, சீட்டு போட்டேன்னா எனக்கு எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொருள் அப்படி இருக்குன்னா என்கிட்ட ஏதாச்சும் நகை இருந்துச்சுன்னா நான் அதை அடகு வச்சுட்டு அந்த பொருளை கண்டிப்பா நான் எடுத்துருவேன். ஏன்னா இந்த நான் அடகு வச்ச பொருளை திருப்புறதுக்கு என்ன Follow பண்ண முடியுமோ அதை நான் பண்ணுவேன். இந்த டைம் மட்டும் தான் நான் பண்ண முடியல. ஏன்னா இந்த டைம் வந்துட்டு நம்ம நகை எல்லாமே அடகுல இருந்துச்சு. இப்ப எடுத்த நகை மட்டும்தான் இப்ப நான் உங்ககிட்ட காட்டிட்டு இருக்கேன். இந்த நகை மட்டும்தான் வீட்டுல சேஃபா இருக்கு. மத்த எல்லா நகையுமே பாத்தீங்கன்னா அடகுல இருக்கு. சோ அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த நகை எடுத்த நகைக்கு எக்ஸ்ட்ரா நகை என்னால போட முடியல. நகை மீன்ஸ் நகை அடகு வச்சுட்டு அமௌண்ட் போட முடியல. சோ அதனால வந்துட்டு பாத்தீங்கன்னா நான் அந்த Follow பண்ணல. ஆனா என்கிட்ட எப்பயாச்சும் நகை இருக்கு, நான் எக்ஸ்ட்ரா பொருள் எடுக்க போறேன், அதாவது சீட்டு போட்டதை தவிர்த்து எக்ஸ்ட்ரா எடுக்க போறேன் அப்படின்னா அதுக்கு வந்து நான் நகையை யூஸ் பண்ணிருக்கேன். சோ அதுதான் எப்படிங்கறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ நீங்க வந்துட்டு நகை அடகு வைக்கிறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் நீங்க Follow பண்ணணும், அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பாத்தீங்கன்னா நீங்க நகையை அடகு வச்சுட்டு எடுக்க போறீங்க அப்படின்னா அதுக்கு வட்டி கட்டணும். சோ அதை நீங்க மைண்ட்ல வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க வந்து நிறைய பேர் வந்து கொஸ்டின் கேக்குறாங்க, இதை அடகு வைக்கிறதுனால நம்ம வட்டி கட்டுறதுனால நமக்கு லாஸ் தானே அப்படின்ட்டு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்க ஒரு பவுன் எடுக்க போற இடத்துல நீங்க ஒரு பொருளை கொண்டு போய் அடகு வச்சுட்டு நாலு பவுனா எடுக்க போறீங்க அப்படின்னா அது வந்துட்டு உங்களால முடியும் அப்படிங்கிற பட்சத்துல நீங்க அதை தாராளமா பண்ணலாம். அதுக்கான வட்டி வருதுன்னா அதை நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். எதுவுமே வந்துட்டு கொஞ்சம் இழக்காம ஒரு விஷயம் கிடைக்காது. அந்த மாதிரிதான். ஏன்னா நம்மளால வந்துட்டு பாத்தீங்கன்னா மொத்தமா ஒரு பொருள் எடுக்க முடியுமா, அஞ்சு சவரன் பத்து சவரன் எடுக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா, அந்த அளவு சீட்டு போட முடியுமான்னு கேட்டீங்கன்னா முடியாது. சோ நம்ம ஒரு மூணு சவரனுக்கு போட்டுக்குவோம், எக்ஸ்ட்ரா ரெண்டு சவரன் எடுக்கணும் அப்படின்னா நம்ம கிட்ட வீட்டுல ஒரு பொருள் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அதை கொண்டு போய் அடகு வச்சுட்டு அந்த ரெண்டு சவரனுக்கு எவ்வளவு அமௌண்ட் வருமோ அதை ரெடி பண்ணிட்டு நம்ம கொண்டு போயிட்டு எக்ஸ்ட்ரா போட்டு அந்த அஞ்சு சவரனா மொத்தமா எடுத்துட்டு வரப்போம். சோ வந்துட்டு எப்பயுமே குட்டி குட்டி பொருளா எடுத்து வைக்கிறத காட்டிலும் பெரிய பெரிய பொருளா எடுத்து வைக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அதை எப்பயுமே Follow பண்ணுவேன். என்கிட்ட பாத்தீங்கன்னா குட்டி பொருட்கள் வந்துட்டு ரொம்ப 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 கம்மியா தான் இருக்கும். எல்லாமே பாத்தீங்கன்னா அஞ்சு சவரன், ஆறு சவரன், ஏழு சவரன், அப்புறம் பத்து சவரன் இப்படிதான் நான் எடுத்திருப்பேன். நூடுல்ஸ் என்கிட்ட வந்துட்டு அதை அதுக்கும் கீழே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு ஐட்டம்ஸ் தான் இருக்கு. அதுவுமே நெக்லஸ் தான் இருக்கும். ஒரு மூணு பவுன்ல ரெண்டு பவுன்ல அந்த மாதிரி தான் இருக்கும். மத்த எல்லாமே நான் பெருசா தான் எடுத்திருப்பேன். செயின் தான் பாத்தீங்கன்னா கரெக்டா ஆளாளுக்கு ஒரு ஒரு செயின், எனக்கு ஒரு செயின், பாப்பாக்கு ஒரு செயின், இன்னொரு பொண்ணுக்கு ஒரு செயின், இப்படிதான் நாங்க வந்துட்டு மூணு பேருக்குமே வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒன்னொன்னு தான் வச்சிருக்கேன், எக்ஸ்ட்ரா ஒண்ணு கூட இல்லை. நான் கூட யோசிச்சிருக்கேன் பிள்ளைகளுக்கு வந்துட்டு இன்னொன்னு ஒரு டிசைன்ஸா எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியாலாம் இருக்கு. பட் வந்து எனக்கு பெருசா எடுக்கிறதுல ரொம்ப ஈடுபாடு அதிகம். பெரிய பொருளா எடுத்தோம்னா அதோட உழைப்பு வந்து நல்லாவே நீடிச்சிருக்கும். சின்ன பொருளா எடுத்து எடுத்து எதுக்கு வைக்கணும்? ஏன்னா சின்ன பொருளுக்கு வேஸ்டேஜும் அதிகம். பெரிய பொருள் போனோம்னா அந்த அளவு வேஸ்டேஜ் இருக்காது. அதனால பாத்தீங்கன்னா பெரிய பொருள் எடுக்கிறதுக்கு எனக்கு ஆர்வம் அதிகம் இருக்கிறதுனால நான் பாத்தீங்கன்னா அந்த அளவு சீட்டு போடாதப்ப எக்ஸ்ட்ரா உள்ள அமௌண்ட்டுக்கு வந்துட்டு நகையை அடகு வைக்கிறது என்னோட ஹேபிட். நான் அதை Follow பண்ணுவேன். ஸோ நான் அந்த நகையை அடகு வைக்கிறதுக்கும் திருப்புறதுக்கும் Follow பண்ற டிப்ஸையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்க நகையை அடகு வைக்கணும்னு பிளான் இருந்துச்சு அப்படின்னு இருந்துச்சுன்னா தயவு செய்து அது திருப்புறதுக்கான பிளானும் நீங்க யோசிச்சுக்கணும். ஸோ எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க நகை அடகு வச்சுட்டீங்க, அடகு வச்சுட்டு பொருள் எடுக்க போறீங்க அப்படின்னா அந்த நகையை திருப்புறதுக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க அசல் கட்ட ஆரம்பிச்சிடணும். அதுக்கு உங்களுக்கு மாசம் மாசம் ஒரு அமௌண்ட் கிடைக்குமா? இல்ல மாசம் மாசம் கட்டணும்ன்றது கம்பல்சரி கிடையாது. நம்ம பொருளை நம்ம அடகு வச்சிருக்கோம். ஸோ ஒன் இயர் டைம் இருக்கும். ஒன் இயர்க்குள்ள வட்டி கட்டினா மறு அடகு திரும்ப வச்சுக்கலாம். ஸோ ரெண்டு வருஷம் கழிச்சு திருப்பிக்கலாம், ரெண்டு வருஷத்துலையும் திருப்ப முடியல மறு அடகு வச்சுக்கலாம், திரும்ப மூணு வருஷம் கழிச்சு திருப்பிக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு அது வந்து நிறைய பேங்க்ல வந்து ஃபாலோபிளா இருக்கா, அதை நம்ம பாத்துக்கலாம். பட் வந்து நீங்க வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் அசல் கட்டி அந்த நகையை திருப்புனா மட்டும்தான் நீங்க எடுத்திருக்க போற நகைக்கு வந்துட்டு லாபம். அந்த நகையை நீங்க திருப்பாம இந்த நகை, அதாவது அடகு வச்ச நகையை லாஸ் பண்ணிட்டு ஒரு நகை நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா அது லாபமே கிடையாது, நஷ்டம். சோ அதனால நீங்க ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா, மூணு மாசத்துக்கு ஒருக்கா ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் ஏதோ சர்டன் அமௌண்ட் வந்துட்டு நீங்க ரெடி பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் அதுல அசல் கட்ட கட்ட நீங்க ஈஸியா அந்த நகையும் திருப்பிடல. அங்க பாத்தீங்கன்னா நீங்க ஒரு பவுனுக்கு தான் சீட்டு போட்டிருப்பீங்க. இந்த நகையை வச்சு எடுக்கிறதுனால நீங்க நாலு பவுனா எடுத்திருப்பீங்க. சோ இங்க நீங்க வச்சிருக்க பொருள் என்ன, ஒரு மூணு பவுனா நாலு பவுனா அடகு வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாலு பவுன் நீங்க எடுக்கவும் சரிங்க. சோ நாலு நாலு எட்டு பவுன் ஆயிடுச்சு. என்னைக்கா இருந்தாலும் அது உங்க நகை தான், நீங்க எப்படினாலும் அதை சேவ் பண்ணி பாத்துக்குவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில நீங்க அந்த Follow பண்ணலாம். இல்ல நீங்க ஒரு பவுன் எடுத்துட்டு இந்த மூணு பவுன் வீட்டுல இருக்கட்டும், நாலு பவுன் நாலு பவுன் மட்டும்தான் உங்ககிட்ட இருக்கும். சோ எப்பயுமே வந்துட்டு நிறைய விஷயங்கள் இருக்கு, அதுக்கு கொஞ்சம் இழந்துதான் ஆகணும். அது எப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த வட்டி கட்டுறது. சோ அந்த வட்டி கட்டுறதுலயும் நம்ம லாபம் பாத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கரெக்டா கவர்மெண்ட் பேங்க்ல போயிட்டு வைங்க. So government bank means Canara bank, Indian bank, Indian Overseas bank, அந்த மாதிரி பேங்க் சொல்றேன். கூட்டுறவு பேங்க் போக வேண்டாம். ஏன்னா கூட்டுறவு பேங்க்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப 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 அதிகம். ஸோ நிறைய பேர் தெரியாம அங்கேயும் போயிட்டு அடகு வைக்கிறாங்க. ஏன்னா கூட்டுறவு பேங்க்ங்கிறது கவர்மெண்ட் பேங்க் தான். ஸோ அதுல பாத்தீங்கன்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப அதிகம். அது தெரியாம நிறைய பேர் அங்க வட்டி கம்மி வட்டி கம்மின்னு சொல்லிட்டு இன்னும் மேலோட்டமா பாத்துட்டு போயிட்டு அடகு வைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நான் சொல்றேன், கண்டிப்பா அங்க வந்து போயிட்டு விசாரிங்க, வட்டி எவ்வளவுன்னு கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா Indian bank, Indian Overseas bank, State bank, Canara bank இங்கேயும் போயிட்டு வட்டி எவ்வளவுன்னு கேளுங்க. ஸோ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எங்க கம்மியா இருக்கோ நீங்க அங்க அடகு வைங்க. ஸோ இதுக்காக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு பாத்தீங்கன்னா கரூர் வைஸ்யா பேங்க்ல அக்கௌண்ட் இருக்கு, இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல அக்கௌண்ட் இருக்கு, கனரா பேங்க்ல அக்கௌண்ட் இருக்கு. கரூர் வைஸ்யா பேங்க் நான் மெயின்டைன் பண்றது கிடையாது, அதை ஸ்கிப் பண்ணியாச்சு. அது அப்படியே புக்கு மட்டும் இருக்கு, அது சம் அமௌண்ட் மட்டும் கொஞ்சோண்டு கிடக்கு, அவ்வளவுதான். இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல வந்துட்டு என்னோட ஃபுல் டிரான்சாக்ஷனுமே அதுலதான் எடுக்கும். கனரா பேங்க் வந்து பாத்தீங்கன்னா நான் ஒன்லி ஜுவல்லரிக்கு மட்டும்தான், அதை அடகு வைக்க திருப்ப அடகு வைக்க திருப்ப டிரான்சாக்ஷன் எதுவுமே கிடையாது. சோ இது எதுக்காக நான் கனரா பேங்க் ஓபன் பண்ணேன்னா இந்த ஜுவல்லரிக்காக மட்டும்தான். நான் வந்து இந்தியன் பேங்க்ல வந்துட்டு போய் விசாரிச்சேன், ஸ்டேட் பேங்க்ல விசாரிச்சேன். இந்த ஸ்டேட் பேங்க், இந்தியன் பேங்க் இதை ரெண்டையும் தவிர்த்து கனரா பேங்க்ல விசாரிச்சப்போ இந்த ரெண்டு பேங்கையும் பெட்டரா எனக்கு பார்த்தது கனரா பேங்க். ரெஸ்பான்ஸுமே நல்லா இருந்துச்சு. ஸோ அதனால நான் கனரா பேங்க் சூஸ் பண்ணி அங்கே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல வந்துட்டு எனக்கு வந்து அதாவது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எல்லாமே ஓகே தான். பட் அவங்களோட நடந்துக்கிற விதங்கள் வந்து எனக்கு பிடிக்கல. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம கொஞ்சம் அசல் கட்ட போறோம் அப்படின்னா அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து டக்குன்னு ஒரு சில டைம் அமௌண்ட் கிடைக்கும். அந்த அமௌண்ட் வந்துட்டு நான் ஆன்லைன் மூலமா பே பண்ணிட்டேன்னா பே பண்ணிடுவேன். அதை வந்து நான் போய் பே பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன்னா கண்டிப்பா எனக்கு வந்து கொஞ்சம் என்ன செலவு பண்ணிடுவேன் எடுத்து, அதனால கொஞ்சம் கட்ட முடியாம போயிடும். ஸோ அந்த இது பாத்தீங்கன்னா அங்க மொபைல் நெட் பேங்கிங் ஓப்பன் பண்ணி அது அது எனக்கு ஒர்க் ஆகவும் இல்லை. ஸோ அந்த மாதிரி விஷயம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நான் கொஞ்சம் கொஞ்சம் அசல் கட்டி வைக்கிறேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இத்தனை செட் ஆஃப் நகையை நான் கொண்டு போய் அடகு வைக்கிறேன் அப்படின்ற பட்சத்துல அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் நான் அசல் ஒரு நாலு லட்சத்துக்கு வச்சிருக்கேன்னா ஒரு ஐம்பதாயிரத்தை நான் கட்டிட்டேன்னா ஐம்பதாயிரத்துக்கு தக்கன பொருள் நான் எடுத்துக்கலாம். பட் வந்து அந்த பேங்க்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா எடுத்துக்க முடியாது. ஏன்னா ஃபுல் அமௌண்ட்டையும் கட்டினாதான் எடுக்க முடியும் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் அந்த பேங்க்ல இருந்துச்சு. நான் நான் வந்து கண்ணார பார்த்தேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா அங்கிருந்து நகையை ஃபுல்லா திருப்பி கனரா பேங்க்ல வந்துட்டு நான் திரும்ப கொண்டு போய் அடகு வச்சேன். ஆனா கனரா பேங்க்ல அவங்களே வாலண்டரியா அப்ரைசர் சொல்றாங்க, நீங்க வந்துட்டு ஒரு ஐம்பதாயிரம் கட்டியிருக்கீங்க, சோ அதுக்கு தக்கன ஒரு பவுன் நீங்க எடுத்துக்கலாம், எட்டு கிராம் எடுத்துக்கலாம், ஏழு கிராம் எடுத்துக்கலாம் அப்படிங்கறத அவங்களே சொல்லுவாங்க. சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த பொருளையும் நம்ம எடுத்துக்கலாம், அசலும் குறைஞ்சிருக்கும், பிளஸ் வட்டியும் குறைஞ்சிருக்கும், ஒரு பொருளையும் நம்ம வந்துட்டு மீட்க முடியும். சோ இந்த மாதிரி விஷயங்கள்ல எல்லாம் நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். எதுக்கு அந்த பொருள் வந்து வீட்டுல பூட்டி வச்சு சும்மா இருக்கிறதுக்கு அதை அடகு வைக்கிறதுனால நமக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் லாஸ் தான். ஏன் ஏன்னா அதுக்கு நம்ம வட்டி கட்டுறோம்ல, இப்போ ஒரு லட்சத்துக்குன்னா பத்தாயிரம் ரூபாய் எவ்வளவு சம்திங் அமௌண்ட் வரும். சோ அது லாஸ் தான் நமக்கு. பட் அந்த லாஸ் ஆனாலுமே நம்ம வந்துட்டு சர்டன் பீரியட்குள்ள வந்துட்டு ஒரு நகையை சேர்த்துக்க முடியும். ஸோ அதை நான் அவங்க சொல்றது புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்க வந்து ஒரு இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு ஒரு நாலு பவுன் சேர்க்கணும்னு நினைக்கிற இடத்துல நீங்க அந்த அந்த ஒரு பவுன் சீட்டோ இல்ல வந்து நீங்க ஒரு நகையை கொண்டு போய் அடகு வச்சு ஒரு நாலு பவுன் எடுக்கணும் மூணு பவுன் எடுக்கணும்னு நினைக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா அந்த இயர்ல எடுக்கிறீங்க அப்படிங்கறத வந்து பாத்தீங்கன்னா சட்டன் முடிச்சிடுறீங்க. சோ இன்னும் நான் ரெண்டு வருஷம் கழிச்சு எடுக்கிறத நீங்க முன்னாடியே எடுத்துடுறீங்க. சோ ரெண்டு வருஷம் கழிச்சு எடுக்கும் போது நகை ரேட்டும் கூடி இருக்கும், உங்களால எடுக்கிறதுக்கான கஷ்டமும் வந்திருக்கும். அப்போ நீங்க அடகு வச்சு எடுத்தீங்கன்னா நீங்க இந்த வருஷம் எடுக்கிறது நாலு பவுன், நீங்க ரெண்டு வருஷம் கழிச்சு அடகு வச்சு எடுக்கணும்னு நினைக்கும் போது மூணு பவுனு ரெண்டு பவுன் தான் எடுக்க முடியும் அந்த அமௌண்ட்டுக்கு. ஆனா நீங்க இப்பயே யோசிச்சிருந்தீங்கன்னா நீங்க தாராளமா ஒரு நாலு பவுன் எடுத்துட்டு போயிடலாம். ஏன்னா கோல்டு ரேட்டு இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கும். சோ அதை நீங்க பாத்துக்கோங்க. சோ அதனாலதான் நான் சொல்றேன், எப்பயுமே நீங்க வந்துட்டு ஆஹ் நகை இருக்கு, உங்களால மீட்க முடியும், அசல் கட்ட முடியும், எனக்கு இந்த அமௌண்ட்லாம் வருது, ஆனா வந்து மொத்தமா என்னால அமௌண்ட் ரெடி பண்ண முடியாது நகை இருக்கானா அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமா நகையை கொண்டு போய் அடகு வச்சுட்டு பெரிய அமௌண்ட் ரெடி பண்ணிட்டு நீங்க போயிட்டு எடுத்துக்கலாம். சோ அந்த மாதிரி எடுக்கிற போது உங்களுக்கு ஈஸியா நகை சேர்ந்துரும். சோ நான் Follow பண்றது இப்படிதாங்க Follow பண்ணுவேன். எனக்கு வந்து கோல்டு ரேட் குறைஞ்சாலும் நான் இந்த இதை Follow பண்ணுவேன். கோல்டு ரேட் குறைஞ்சிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு ஒரு பெரிய அமௌண்ட் ரெடி பண்ணிட்டு நம்ம வந்து நகை சீட்டு முடிய போகுது அப்படின்னா நான் அதோட மிங்கிள் பண்ணிப்பேன். அதாவது பிளானே இருக்காது, போட்டிருக்கிறது வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு சவனுக்கோ நாலு சவனுக்கோ நான் சீட்டு போட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். பிளான் எதுவுமே இருக்காது. பட் நகை இருக்கு வீட்டுல அப்படின்னா நாலு சவனுக்கு தான் நான் பிளான் பண்ணிருப்பேன். எனக்கு கோல்டு ரேட் குறைஞ்சிருச்சுன்னா என்ன, எனக்கு வந்துட்டு அது வந்து ஒரு ஜாக்பாட் மாதிரி, அதை நான் யூஸ் பண்ணியே ஆகணுன்றதுக்காக உடனே நான் நகையை அடகு வச்சுட்டு நாலு பவுன் எடுக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்த இடத்துல அஞ்சாறு பவுனா கூட எடுத்துருவேன். ஸோ அதை நான் வந்து எப்பயுமே மிஸ் பண்ணது கிடையாது. அந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்கேன். பண்ணி நகையுமே நான் அந்த நகையும் சேவ் பண்ணியிருக்கேன், இந்த நகையும் திருப்பியிருக்கேன். அப்படியெல்லாம் திருப்பி வச்சுதான் சில நகைகளை வந்து இப்ப மொத்தமா கொண்டு போய் நம்ம வீடு கட்டுறதுக்கு வந்துட்டு அடகு வச்சிருக்கோம். ஸோ இப்பதான் வச்சிருக்கோம். ஸோ இனிமே கொஞ்சம் கொஞ்சமா அந்த நகையெல்லாம் நான் திருப்பிடுவேன். ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா வச்சது எல்லாமே வீடு கட்டுறதுக்கு. ஸோ அந்த ஒரு விஷயத்துக்கு தான் நம்ம ரீசெண்டா வச்ச நகைகள் எல்லாமே. அதுக்கு முன்னாடி நான் Follow பண்ண விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா நகையை அடகு வச்சுட்டு நகை எடுத்திருக்கேன். ஸோ அதெல்லாம் பாத்தீங்கன்னா நான் கொஞ்சம் கொஞ்சமா அசல் கட்டி அந்த நகையும் நான் மீட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நான் Follow பண்ணனால தான் அந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். இது நான் Follow பண்ணது மட்டும் கிடையாது, எங்க அம்மா அப்படிதான் Follow பண்ணுவாங்க. ஸோ அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். ஸோ இப்பவும் முக்கியமா சொல்லிக்கிறேன், இது வந்து உங்களால அசல் கட்டி திருப்ப முடியும்னா இந்த டிப்ஸ் எல்லாம் Follow பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இக்னோர் பண்ணிருங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்க பண்ணாதீங்க. என்னால முடியுது அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்றேன். ஸோ உங்களால முடிஞ்சா அதை ட்ரை பண்ணுங்க, இல்லைன்னா பண்ணாதீங்க. அதே மாதிரி உங்க வீட்லயும் எல்லாருக்கிட்டையும் ஒப்பீனியன் கேட்டுக்கோங்க. ஏன்னா நான் இத்தனை பவுனுக்கு சீட்டு போட்டிருக்கேன், இன்னும் ரெண்டு பவுன் மூணு பவுன் சேர்த்து எடுக்கணும், என்னோட பழைய நகைகள் இருக்கு, அது வீட்டுல சும்மா தானே இருக்கு, நான் அதை கொண்டு போய் அடகு வச்சுக்கிறேன், அடகு வச்சுட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமா அசல் கட்டி அதை நம்ம திருப்பி திருப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உங்க வீட்டுல வந்து டிஸ்கஸ் பண்ணுங்க. ஏன்னா அவங்க support இல்லாம நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் பண்ண முடியாது. சோ அதனால அவங்களோட support வந்துட்டு உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா பண்ண முடியும். நான் வந்து வீட்டுல வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா தான் இருக்கேன் அப்படிங்கிற பட்சத்துலயும் என்னால நகையை திருப்ப முடிஞ்சுன்னா என் ஹஸ்பண்டோட support இருந்தனாலதான் என்னால திருப்ப முடிஞ்சிச்சு. சோ அந்த மாதிரி நீங்களும் வந்துட்டு வீட்டுல டிஸ்கஸ் பண்ணாம ஓனா ஒரு டிசிஷன் எடுத்து பண்ணீங்கன்னா அது வந்துட்டு ஃபெயிலியர்ல தான் போய் முடியும். சோ எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணிட்டு பண்ணுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த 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 விஷயத்தெல்லாம் நான் இப்போ மட்டும் கிடையாதுங்க, இதுக்கு முன்னாடில இருந்தே நான் பாத்துட்டு இருக்கேன். ஏன்னா எங்க அம்மா வந்து இந்த விஷயத்தெல்லாம் Follow பண்ணவங்க. அவங்க வந்துட்டு ஒரு ஹஸ்பண்ட் இல்லாம அப்பா இறந்துட்டாங்க. சோ அப்படிங்கிற பட்சத்துல அவங்க வந்துட்டு மூணு பொம்பளை பிள்ளைகளுக்கு நகை சேர்க்கணும் அப்படிங்கறத வந்துட்டு Follow பண்ண ஆரம்பிச்சது இப்படிதான். என்ன பண்ணுவாங்கன்னா நகையை அடகு வைப்பாங்க. அடகு வச்சுட்டு பாத்தீங்கன்னா நான் அதை வந்து வீடியோவே எடுத்து போட்டிருக்கேன். எங்க அம்மா ரீசெண்டா கூட நகையை அடகு வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமா அசல் கட்டின வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூஃபோட போட்டிருக்கேன். வீடியோ பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்ல இருக்கும், போய் பாருங்க. சோ அந்த மாதிரி பாத்தீங்கன்னா அவங்க நகை வந்துட்டு இருந்துச்சு, பழைய நகையை அடகு வச்சுட்டு ஒரு நகை எடுக்க போறாங்க அப்படிங்கிற பட்சத்துல பாத்தீங்கன்னா அந்த காலத்துல எல்லாம் சீட்டு எதுவுமே கிடையாது, எல்லாருக்குமே தெரியும். சோ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சர்டைன் அமௌண்ட் வந்து சீட்டு போட்டிருப்பாங்க. அந்த சீட்டு அமௌண்ட் விழுந்த உடனே எக்ஸ்ட்ரா வந்துட்டு நான் அதாவது ஒரு ஐம்பதாயிரம் விழுந்திருக்கு அப்படின்னா இன்னும் ஒரு ஐம்பதாயிரத்துக்கு என்ன பண்றதுன்னா அவங்க வீட்டுல இருக்க நகையை கொண்டு போயிட்டு அடகு வைப்பாங்க. அடகு வச்சுட்டு அந்த இதை கொஞ்சம் கொஞ்சமா திருப்புவாங்க. சோ வந்து அது எப்படின்னா கரெக்டா அசல் கட்டலைன்னா எங்க அம்மாவுக்கு வந்துட்டு மைண்ட் வந்து என்ன என்ன ஒரு மாதிரியா டிப்ரெஷன் மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க, புலம்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஐயோ நகை கட்டலே நகை கட்டலேன்னு அந்த புலம்பல் இருந்துட்டே இருக்கும். அதனால கரெக்டா டான் டான்னு மாசம் வந்துட்டு அவங்க சம்பாதிக்கிற காசுல சிங்கிள் பேரண்ட் தான் நாங்க. சோ அப்படிங்கிற பட்சத்துல பாத்தீங்கன்னா கரெக்டா எடுத்து வச்சு அமௌண்ட்டை கட்டிடுவாங்க. சோ இதெல்லாம் நீங்க கரெக்டா Follow பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியா வந்துட்டு நீங்க நகையை சூப்பர்வா சேர்த்துடலாம்.
உண்மையிலே நான் அடிச்சு சொல்றேன், நான் வந்து அந்த மாதிரி Follow பண்ணி தான் இவ்வளோ நகைகளும் சேர்த்திருக்கேன். நான் லவ் மேரேஜ் எல்லா வீடியோலும் நான் சொல்லியிருப்பேன். ஸோ இப்பயும் சொல்றேன், நான் வந்து ஒரே ஒரு பவுன் செயின் தான் நான் போட்டு இந்த வீட்டுக்கு நான் வந்து வந்தேன். இன்னைக்கு என்கிட்ட ஒரு ஐம்பது சவரன் அறுபது சவரன் சேர்ந்துருக்கு அப்படின்னா நான் வந்து எங்க அம்மா விஷயங்களையும் Follow பண்ணி அதிகமான அமௌண்ட்டுகளை சேவ் பண்ணி ரொம்ப சிக்கனமா இருந்தது மூலமா மட்டும்தான். ஸோ நீங்களும் நகையை அடகு வச்சு நகையை எடுக்கிறதுக்கு இது பெரிய வழி. ஸோ இது எங்க அம்மா Follow பண்ணதுக்கு மட்டும் நான் சொல்லலை, நானும் Follow பண்ணி நான் வந்து அதை வந்து பலன் அடைஞ்சனாலதான் உங்ககிட்டயே நான் ஷேர் பண்றேன். இது நிறைய பேருக்கு நெகட்டிவா தெரியலாம். ஸோ அவங்க வந்து இதை இக்னோர் பண்ணிடுங்க. யாருக்கு பாசிட்டிவா என்னால பண்ண முடியும், நான் எல்லாமே ட்ரை பண்ணி பாக்குறேன், எனக்கு மொத்த அமௌண்ட்லாம் கிடையாது, நான் வந்துட்டு ஒரு அம்மா வந்து பத்து சவரன் போட்டு விட்டாங்க ஆஹ் கல்யாணத்தப்ப, அந்த நகை தான் இருக்கு, அதுக்கு மேல என்னால சேர்க்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, அதுவும் போக கொஞ்சம் கொஞ்சமா என்னால அசலும் கட்ட முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த டிப்ஸ் Follow Follow பண்ணலாம். ஏன்னா நம்ம நகையை அடகு வச்சுட்டோம்னா கமிட்மெண்ட் ஆயிரும். அந்த நகையை திருப்பணும் திருப்பணும் திருப்பினாதான் நம்ம வந்து சக்சஸ் பண்ண. ஏன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லிக்கிறேன், நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வைக்கும் போது நகையை அடகு வச்சுட்டு நகை எடுக்க போறேன் அப்படின்னு சொன்னப்ப எங்க வீட்டுல வந்துட்டு அக்செப்ட் பண்ண மாட்டேன்ட்டாங்க. ஆனா நான் அவர்கிட்ட ஒன்னே ஒண்ணுதான் நான் ரெக்வஸ்ட்டை கேட்டேன், நீங்க எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் கொடுங்க, நான் அதை சேர்த்து வச்சு நான் எப்படியாச்சும் அந்த நகையும் திருப்பிடுறேன், நம்ம இதுலயும் எக்ஸ்ட்ரா எடுத்துட முடியும் அப்படின்னு சொன்னேன். அவங்க எனக்கு support பண்ணாங்க. வீட்டுல எல்லாரும் வந்துட்டு வேண்டாம் வேண்டாம் தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் அதை Follow பண்ணேன். ஏன்னா எனக்கு தெரியுமே எங்க அம்மா Follow பண்ணி அந்த மாதிரி சக்சஸ் பண்ணியிருக்காங்கன்றதை நான் கண் கூட பார்த்திருக்கேன். ஸோ அவங்களே பண்ணும்போது நம்மளால முடியாது அப்படிங்கறத தான் நான் ஆரம்பிச்சேன். ஸோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா நான் சீக்கிரமா ரொம்ப ரொம்ப சீக்கிரமா, அதாவது எனக்கு சேவிங்ஸ்க்கு கொடுக்குற அமௌண்ட்டை கூட பாத்தீங்கன்னா எனக்கு செலவு கொடுக்குறதோ சேவிங்ஸ் கொடுக்குறதோ சம்திங் அமௌண்ட்டையும் நான் சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு அந்த நகையை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் திருப்பணும். எனக்கு அதுதான் இருந்துச்சு. ஏன்னா நான் இதை திருப்பிட்டேன்னா அடுத்தடுத்து நான் கேட்கும்போது தைரியமா ரொம்ப கட்ஸா நான் கேட்க முடியும். நான் இதை வந்து விட்டுட்டேன்னு நினைச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அடுத்த டைம் கேட்டா கொடுக்க மாட்டாங்க. அதனால பாத்தீங்கன்னா இவர் கொடுக்குற அமௌண்ட்டு, எனக்கு செலவு கொடுக்குற அமௌண்ட்டு, நான் சேவ் பண்ற அமௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா அமௌண்ட்டையுமே பாத்தீங்கன்னா நகை திருப்புறதுக்கு தான் நான் போட்டேன். ஸோ நகையை வந்து எடுத்துட்டேன், அந்த நகையும் வீட்டுல இருந்துச்சு, நகை அடகுல இருந்துச்சு, அந்த நகையை நான் திருப்பிட்டேன். ஸோ இப்படி திருப்பும் போது சட்டு சட்டுன்னு நகை சேர்ந்துருச்சு எனக்கு. ஸோ அது ரொம்ப கஷ்டம் தான், ரொம்ப ரொம்ப கஷ்டம் தான் அதை Follow பண்றது. பட் நீங்க Follow பண்ணீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்றேன், நீங்க சூப்பரா நகையை வந்து நூறு சவரன் சேர்த்துடலாம், ஈஸியான வழியில சேர்த்துடலாம். ஸோ இதை Follow பண்ணுங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நாலு பவுன் வச்சு நீங்க நூறு பவுன் எடுக்கிறதுக்கான ஒரு சிம்பிள் பிளான் தான், ஒரு எக்ஸாம்பிளோட சொல்றேன். ஸோ நீங்க வந்து ஒரு சீட்டு போட்டிருக்கீங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க ஒரு பவுன் சீட்டு போட்டிருக்கேன், நாலு பவுன் இருக்கு எப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு ஒரு இது நான் சொல்லிடுறேன். இல்லை நீங்க வந்துட்டு ஒரு நாலு பவுன் இருக்கு அதை அடகு வச்சுட்டு எடுக்கணும்னா எவ்வளோ வரும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். ஸோ நாலு பவுன் அடகு வச்சா நீங்க எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கட்டணும் அப்படிங்கிறதையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிடுறேன். ஸோ வந்துட்டு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் சீட்டுனா ஒரு பவுன் வந்துட்டு எடுக்கலாம். பட் உங்ககிட்ட இருக்கிற ஏதாச்சும் தங்கம் இருந்துச்சு அதை அடகு வச்சுட்டு கொஞ்சம் பெரிய பொருளா எடுக்கிறதுக்கு தான் இந்த பிளானு. ஸோ நாலு பவுன் அடகு வச்சா எவ்வளோ அமௌண்ட் வரும்னு நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். இதுல வந்துட்டு நீங்க ஐயாயிரம் ரூபாய் சீட்டு போட்டதுல வந்துட்டு ஒரு பவுன் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் இருக்கு. ஸோ இப்போ நாலு பவுன் அடகு வச்சா எவ்வளோ கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா நாலு பவுன்றது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு கிராம். ஸோ ஒரு பவுனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாரி ஒரு கிராமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கனரா பேங்க்ல நாலாயிரத்தி ஐநூத்தி எண்பது ரூபா கொடுக்குறாங்க. நான் நாலாயிரத்தி ஐநூறுன்னு கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஸ்டோன் அந்த மாதிரி விஷயங்கள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு கிராம் குறைப்பாங்க. பட் நான் வந்து ஃபுல்லாக தான் எடுத்திருக்கேன். ஸ்டோன் இல்லாமல் இருந்துச்சு, இப்போ தாலி செயினாக இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டோனே இருக்காது இல்லை, முறுக்கு செயின் மாடல்லாம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது ஸ்டோன் இல்லைன்னா அப்படியே எடுத்துப்பாங்கங்க. சீரியஸாக எனக்கு அப்படி தான் எடுத்திருக்காங்க. நான் இப்போ கூட ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் அதை போய் பார்த்தீங்கன்னா அதில் பில்ல கூட தெரியும். ஸ்டோன் இருந்துச்சுன்னா தான் ரொம்ப மா குறைப்பாங்க. பெரிய ஸ்டோனாக இருந்துச்சுன்னா ஒரு கிராம், ரெண்டு கிராம், மூணு கிராம் வரையும் கூட குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஸ்டோன் இல்லாதனாங்கன்னா அப்படியே எடுத்துப்பாங்க. ஸோ வந்து முப்பத்தி ரெண்டு கிராமுக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவான்னு போட்டோம்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய். வட்டி வந்து பார்த்தீங்கன்னா கனரா பேங்க்ல எயிட் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் வந்துட்டு வட்டி வந்துட்டு வருது. ஸோ வட்டி வந்து வருஷத்துக்கான வட்டி வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாய். அதாவது ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு நீங்க அடகு வச்சிருக்க போ பொருளுக்கு வட்டி வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபா. இதுக்கு நீங்க அசல் கட்ட ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா இந்த வட்டியும் கூட குறையும். இப்போ நீங்க எக்ஸாம்பிளுக்கு ஒரு நாலாயிரம் ரூபாய் நீங்க அசல் கட்டியிருக்கீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் தான் அசல் இருக்கும். ஸோ அதுக்கு வந்துட்டு எயிட் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் போட்டோம்னா பன்னெண்டாயிரத்தி முந்நூத்தி இருபது ரூபா தான். எவ்வளோ டிஃப்ரெண்டா குறைய போகுது அப்படின்லாம் நினைக்காதீங்க. முந்நூறு ரூபாய்னாலும் குறைஞ்சிருக்குல்ல, அதை பாருங்க. இது ஃபுல்லா வருஷத்துக்கான வட்டி நான் சொல்லிட்டு இருக்கேன். மாசத்துக்கான வட்டினா ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபான்றப்போ பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபா. அதுவே நீங்க ஒரு சர்டன் அமௌண்ட் பெரிய அமௌண்ட்டா ஒரு இருபதாயிரம் ரூபாய், அதாவது நம்மளாம் பக்கத்து வீட்டுல வந்து போடுவாங்க பாத்தீங்களா, சும்மா சிறுபுலத்தனமா நம்ம போடுவோம், ஒரு ஆயிரம் ரூபாய் சீட்டு ரெண்டாயிரம் ரூபாய் சீட்டுன்னு போடுவோம்ல, அதுல விழுகிற அமௌண்ட் ஏதாச்சும் ஒரு பெரிய அமௌண்ட் நம்ம கை கிடைக்குது, இல்ல போனஸ் ஏதாச்சும் கிடைக்குது, இன்சென்டிவ் ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கிடைக்குது அப்படிங்கிற அமௌண்ட்ல வர்ற அமௌண்ட்டை நீங்க லம்பா கட்டும்போது ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய். இப்போ இங்க வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் ரூபாயில இருபத்தி நாலாயிரம் ரூபாய் நீங்க எக்ஸ்ட்ரா அமௌண்ட் அசல்ல கட்டி வைக்கும் போது பத்தாயிரத்தி ஐநூத்தி அறுபது ரூபா. ஸோ இங்க எங்க இருக்கு பாருங்க, பன்னெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாய் எங்க இருக்கு, பத்தாயிரத்தி ஐநூத்தி அறுபது ரூபாய் எங்க இருக்கு. ஸோ ஈஸியா அசலும் குறைஞ்சு போச்சா உங்களுக்கு, வட்டியும் குறைஞ்சு போச்சா? ஸோ ரெண்டுமே குறையும் போது உங்களால ஈஸியா நகையை திருப்ப முடியும். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் ரூபாயில வந்துட்டு நீங்க நாலு சவரன் கிட்ட நீங்க எடுக்கலாம். ஏன்னா ஒரு பவுனுக்கு வந்துட்டு நீங்க சீட்டும் போட்டிருக்கீங்க. ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு பவுன் கிட்ட எடுக்க முடியும் அப்படிங்கிற பட்சத்துல நாலு சவரன். ஸோ நாலு சவரன் ஆக்சுவலா நாலு பவுன் உங்ககிட்ட வீட்டுல இருந்த நகையை அடகு வச்சிருக்கீங்க, அதுவும் உங்க நகை தான், எங்கேயும் நீங்க எப்பயுமே விட்டுற போறது கிடையாது, உங்களால கட்ட முடியும் அப்படின்னு நினைச்சுதான் நீங்க அடகே வைக்கிறீங்க. அப்படிங்கிற பட்சத்துல இந்த நாலு பவுனும் வீட்டுல இருக்கு. இங்க வந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த நாலு பவுன் அடகு வச்சதுனால எக்ஸ்ட்ரா ஒரு மூணு சவரன் சேர்த்து நாலு பவுன் எடுக்கிறீங்க. ஸோ நாலு நாலு எட்டு சவரன் இப்போ உங்களுக்கு வந்து சட்டுன்னு ஏறிடுச்சு. இதுவே நீங்க இதை அடகு வைக்காம இந்த நகையும் வீட்டுல இருந்துச்சு அப்படின்னா இங்க ஒரு பவுனு, இது ஒரு பவுன், நாலு பவுன் பிளஸ் ஒன்னு அஞ்சு பவுன் தான் நீங்க சேர்த்திருப்பீங்க. ஸோ சட்டுன்னு ஏறணும் அப்படின்னா இந்த மாதிரி தான் நம்ம சில விஷயங்களை Follow பண்ணி ஆகணும். ஸோ முடிஞ்சுன்னா இதை Follow பண்ணுங்க. இப்போ நீங்க வந்துட்டு இந்த ஒரு பவுன் சீட்டு போடலை, என்கிட்ட நாலு பவுன் தான் இருக்கு, அதை வச்சு நான் எடுக்க போறேன் அப்படின்னா அதுக்கு எப்படி கால்குலேஷன்ஸ் பார்க்கலாம்.
ஸோ உங்க கையில ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் நீங்க அடகு வச்சதுக்கு வந்து அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. நீங்க ரவுண்ட் அப் பண்ணி ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கொண்டு போயிருங்க. எக்ஸ்ட்ரா ஒரு ஆறாயிரம் ரூபாய் நீங்க போட முடிஞ்சுன்னா போட்டுக்கோங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்க எடுக்கலாம்னா மூணு பவுன் எடுக்கலாம். அதுக்கு எப்படின்னு கால்குலேஷன்ஸ் பார்த்துடலாம். கோல்டு ரேட்டு இப்போ பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது, வேஸ்டேஜ் வந்து ten percentage, G S T three percentage. இந்த வேஸ்டேஜுங்கிறது நான் டென் பர்சன்டேஜ் போட்டிருக்கேன். நீங்க வந்துட்டு நகையை அடகு வச்சு நகையை எடுக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்துல வேஸ்டேஜுக்கு அமௌண்ட் நீங்க தான் கட்டணும். ஸோ அதனால நீங்க வந்து கொஞ்சம் கம்மியான வேஸ்டேஜ் உள்ள பொருளை எடுக்கிறதுக்கு நீங்க ட்ரை பண்ணுங்க. இதுவே நீங்க சீட்டு போட்டிருக்கீங்க அப்படின்னா எயிட்டீன் பர்சன்டேஜ் வரையும் உங்களுக்கு ஃப்ரீ கொடுப்பாங்க. அப்ப நம்ம வந்துட்டு ஒரு நல்ல ட்ரெண்டிங்கா சூப்பரா இருக்கிற கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கலாம். பட் நம்ம வந்துட்டு ஒரு ரெடி கேஸ் கொண்டு போய் எடுக்கும் போது நம்ம வேஸ்டேஜ் கட்டுறோம் அப்படிங்கிற பட்சத்துல நல்ல ட்ரெண்டிங்காகவும் இருக்கிற மாதிரியும் பிளஸ் வந்துட்டு வேஸ்டேஜும் கம்மியா இருக்கிற மாதிரியும் பார்த்து எடுங்க. அப்படி பார்த்து எடுக்கணும்னா நிதானமா தேடி பிடிச்சி நீங்க எடுத்தீங்கன்னா கண்டிப்பா ட்ரெண்டிங்காகவும் வேஸ்டேஜ் கம்மியாகவும் கிடைக்கும். பட் நமக்கு வந்து பொறுமை இல்லாம சட்டுன்னு ஏதோ பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுக்காக எடுத்துட்டு வராதீங்க. நீங்க தேடுனீங்கன்னா வேஸ்டேஜ் கம்மியாகவும் ட்ரெண்டிங்காகவும் எடுக்க முடியும். ஸோ நான் டென் பர்சன்டேஜ் போட்டிருக்கேன். பட் இதை விட கம்மியாக எடுத்தாதான் உங்களுக்கு லாபம். இப்படி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் இன்னும் எக்ஸ்ட்ரா தான் அமௌண்ட் வரும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மூணு பவுன்றது இருபத்தி நாலு கிராம். இருபத்தி நாலு கிராம்ன்றப்போ ஒரு கிராம் கோல்டு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது. ரெண்டையும் மல்டிப்ளிகேஷன் பண்ணோம்னா ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் ரூபாய் வருது. ஸோ டென் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ்னு போட்டோம்னா பதிமூணாயிரத்தி எண்ணூறு. இது ரெண்டையும் ஆட் பண்ணீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி எண்ணூறு. த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி போட்டோம்னா நாலாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி நாலு ரூபாய். இது ரெண்டையும் ஆட் பண்ணீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரத்தி முந்நூத்தி ஐம்பத்தி நாலு ரூபாய். ஸோ ஆல்ரெடி நீங்க ஆறாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டிருப்பீங்க. இப்போ ஒரு ஆறாயிரம் ரூபாய் இந்த மாதிரிலாம் போட வேண்டாம்னு நினைச்சீங்கன்னா வேஸ்டேஜ் கம்மியா எடுக்கணும். Five percentage, six percentage, eight பர்சன்டேஜ்னு போகும்போது உங்களுக்கு இந்த வேஸ்டேஜுக்கான அமௌண்ட்டும் குறையும். பிளஸ் இங்க வந்து பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டியும் குறையும். ஸோ ரெண்டும் குறையும் போது உங்களுக்கு டோட்டல் அமௌண்ட்டும் வந்து பாத்தீங்கன்னா குறையும். ஸோ இப்படிதான் வந்துட்டு நம்ம கால்குலேஷன்ஸ் பண்ணி எடுக்கணும். எனக்கே வந்து பாத்தீங்கன்னா இப்ப வீடு கட்டுற செலவு அந்த மாதிரி விஷயங்கள் இல்லை அப்படின்னா இன்னும் கூட கொஞ்சம் நான் நகை சேர்த்திருப்பேன். சீரியஸ்லி கண்டிப்பா சேர்த்திருப்பேன். ஏன்னா இப்ப எல்லா நகையுமே அடகுல இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நமக்கு எந்த நகையுமே ஹெல்ப் கிடையாது. அதாவது நான் நகை எடுக்க போறேன் அப்படின்னா பெரிய நகையா எடுக்கிறதுக்கு பிளான் கூட என்னால பண்ண முடியாது. ஏன்னா என்கிட்ட நகை கிடையாது. அதனால நான் அதை பிளான் பண்ணிக்கல. ஸோ அப்படி இருந்துமே பாத்தீங்கன்னா அந்த கழுத்துல போட்டுருக்க நாலு சவரன் நம்ம வந்துட்டு அடகு வச்சுட்டு இந்த மாதிரி எடுக்கலாம் அப்படின்லாம் எனக்கு எண்ணங்கள் இருந்துச்சு. ஆனா என் ஹஸ்பண்ட் வந்துட்டு அந்த நாலு சவரன் வீட்டு செலவு கொடுக்க மாட்டேன், ஆனா இப்படி பண்றதுக்கு பண்ணுவியா அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ஆர்குமெண்டா வரும். பிரச்சனை கண்டிப்பா வரும். ஏன்னா வீட்டுக்கு வந்துட்டு ஒரு விஷயத்துக்கு கட்டிக்கிட்டு இருக்கோம், அது பெண்டிங்ல கிடக்கு. சில விஷயங்கள்லாம் ஒர்க்ல வந்து பாத்தீங்கன்னா பெண்டிங்ல இருக்கு. வீட்டுக்குள்ள வந்துட்டோம், வெளி வேலைகள்ல எல்லாம் பெண்டிங் இருக்கு. ஸோ அப்படிங்கிற பட்சத்துல அதுக்கு இன்னும் பணம் கட்டாதனாலதான் பெண்டிங் இருக்கு. அப்படிங்கிறதுனால அதுக்கு நான் கொடுக்காம அடகு வச்சுட்டு இன்னும் எக்ஸ்ட்ரா நான் தங்கை சேர்க்கிறதுக்கு அப்படிங்கிறது வந்துட்டு நமக்கே தெரியும், நம்ம மனசாட்சிக்கு தெரியும் அது தப்புங்கிறது. அதனால நான் அந்த ஸ்டெப்பே ஃபாலோ பண்ணல. நம்ம கழுத்துல கிடக்கிறது கழுத்துலயாச்சும் இருக்கும். நம்ம இதை வாய் விட்டு பேசணும் அப்படின்னா இந்த நகையும் வந்துட்டு அடகுக்கு போயிடும் அப்படிங்கிறதுனால அதை பத்தி பேசல. இருக்கிறதுக்கு மட்டும் நான் வந்து சீட்டு போட்டதுக்கு மட்டும் நான் வந்து நகையை எடுத்து வந்துட்டு ஸோ அந்த நகை வந்து சேஃபா இருக்கு. அது வந்து பிளான்ல இருக்கு அடகு வைக்கிறதுக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா எடுக்கிறதுக்கு கிடையாது.
வீட்டுக்காக அடகு வைக்கிற பிளான்ல இருக்கு. ஸோ அதில் அடகு வைக்கும் போது அந்த ரசீதை வச்சு கண்டிப்பா உங்ககிட்ட எவ்வளவு கிடைச்சிச்சுன்னு சொல்லிட்டு ஷேர் பண்றேன். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க நகை அடகு வச்சுட்டு நகை எடுக்கிறதுக்கான பிளானு. சீரியஸா இது சக்சஸ்ஃபுல்லா முடியும். நான் சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப நீங்க டைட் கண்ட்ரோல்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ரொம்ப நீங்க வந்து கரெக்டா Follow பண்ணீங்க அப்படின்னா அந்த நகையும் திருப்ப முடியும், நீங்க எக்ஸ்ட்ரா நகையும் எடுக்க முடியும். நான் அதான் எக்ஸாம்பிளுக்கு நான் இங்க சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு. நீங்க ஒரு பவுன் எடுக்கணும்னு நினைக்கிற இடத்துல நான் நாலு பவுனா எடுத்துட்டு வரலாம். ஸோ நாலு பவுனோட இதுவும் உங்க பொருள் தான், அடகு வச்சிருந்தாலும் உங்களால திருப்ப முடியுன்ற நம்பிக்கையில வைக்கும்போது நாலு பவுன் நாலு எட்டு பவுன் ஆயிடும். ஸோ இதை நீங்க வந்துட்டு Follow பண்ணி இதை பண்ணாம இருந்தீங்கன்னா நாலு பவுன் பீரோல இருக்கதா போகுது, இந்த ஒரு பவுன் சேர்ந்தா எதுவும் சேர்த்து பீரோல தான் இருக்க போது, அஞ்சு பவுன் தான் இருக்கும். ஸோ நம்ம எப்பதான் வந்து சட்டைன் டக்கு டக்குன்னு நகையை சேர்க்கறது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ரொம்ப கஷ்டம் தான். பட் நம்ம இதை அடகு வச்சுட்டோம்னா நம்ம பொருளை விட வேண்டாம், நம்ம பொருள் ஏலம் போயிடுன்ற ஒரு பயத்தினாலேயே நம்ம வந்துட்டு கொஞ்சம் செலவுகளை குறைச்சு எல்லாமே Follow பண்ணி நம்ம நகை திருப்ப முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ணும்போது இந்த டிப்ஸை விட்டுறக்கூடாது, இதுல சக்சஸ் பண்ணணுன்றதுக்காகவே ரொம்ப ரொம்ப ரிஸ்க் எடுத்து ரொம்ப செலவுகளை எல்லாம் பார்த்து பார்த்து பண்ணி ஆஹ் அவ்வளோ சேமிப்பேன். இப்போ கூட அந்த இது எனக்கு வரல. பட் அந்த இடத்துல வந்து ஃபர்ஸ்ட் டைம்ல நம்ம இதை பண்ணிட்டோம்னா அடுத்தடுத்து இந்த இதுக்கு நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்கன்ற ஒரு ஆர்வ கோளாறுல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு கொடுக்குற காசா இருக்கட்டும், ஏன் எங்க அம்மாவுக்கு வீட்டுக்கு கொடுத்து விடுவாங்க. அதான் அம்மா வீட்டுக்கு போனேன்னா எங்க அம்மாவுக்கு வந்துட்டு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து விடுவாங்க. அம்மாவுக்குன்னா அம்மா வீட்டுக்கு போறதுன்னா எனக்கு செலவுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துடுவாங்க. நான் அம்மா கையில ஒரு ஐநூறு ரூபா தான் கொடுப்பேன். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்துட்டு அம்மா எனக்கு வேணும்மா, அந்த மாதிரி வச்சிருக்கேம்மா, நீ சொன்னதுதான் அப்படின்னு பரவாயில்ல தாராளமா வச்சுக்கோன்னு சொல்லிடுவாங்க. அம்மா காசை தான் எடுத்து நாங்கள் செலவு பண்ணி எடுத்துருப்போம். ஆனா அம்மா கொஞ்சம் காசு மட்டும் கொடுத்துட்டு வருவேன், ஐநூறு ரூபாய் மட்டும் கொடுத்துட்டு வருவேன். ஸோ அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப ரொம்ப Follow பண்ணி Follow பண்ணி வந்துட்டு அந்த நகையை நான் செம்மையா சீக்கிரமா திருப்பிட்டேன். இது உண்மையிலேயே கான்ஃபிடென்ட்டா நான் பண்ண விஷயத்த சொல்றேன். அப்பெல்லாம் வந்துட்டு உண்மையிலேயே வீடியோ போடுற மாதிரி இருந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் நான் ப்ரூஃப் வச்சிருப்பேன். ஸோ இப்போதான் நம்ம ப்ரூஃபோட தான் நிறைய வீடியோ போட்டுட்டு இருக்கோம். ஸோ அதனால வந்துட்டு என்கிட்ட ப்ரூஃப் இல்லை. ஏன்னா இதையும் நீங்க சொல்லுவீங்க, அதை எப்படி நீங்க பண்ணீங்க வச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி சக்சஸ் பண்ணனால மட்டும்தான் ஒரு லவ் மேரேஜ் பண்ணிட்டு ஒரு சவரன்ல வந்தவர் இன்னைக்கு அறுபது சவரன் சேர்த்திருக்கேன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் Follow பண்ணியிருக்கேன். நிறைய விஷயங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கேன். அப்படி பண்ணனாலதான் இன்னைக்கு நான் ஒரு இடத்துல கௌரவமா போய் நிக்கிறேன். என்னால கழுத்து நிறைய நகையை போட்டு போக முடியுது, வீடு கட்ட முடியுது, எல்லா விஷயங்களும் நான் பண்ண முடியுது. ஸோ எல்லாருமே வந்து அதை Follow பண்ண முடிஞ்சா பண்ணுங்க. அதாவது உங்களால அசல் கட்ட முடிஞ்சா கட்டுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அதே மாதிரி இந்த விஷயத்த Follow பண்ணணும்னு நினைச்சு நிறைய பேர் மெசேஜ் பண்றாங்க, இத்தனை சவரன் என்கிட்ட இருக்குக்கா, இதை அடகு வச்சா எவ்வளவு கிடைக்கும், இதுக்கு வந்து எவ்வளவு நகை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு கீழே வந்துட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்றாங்க, அவங்க சொல்றது தப்பான விதம், இதெல்லாம் Follow பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களால முடியல, நீங்க ட்ரை பண்ணலைன்னா விட்டுருங்க. ஏன் பண்ணணும்னு நினைக்கிறவங்கள வந்துட்டு நீங்க ஸ்டாப் பண்றீங்கன்னு எனக்கு புரியல. ஸோ அவங்களால முடியுது, அவங்க ஹஸ்பண்ட்டை கேட்க போறாங்க. நான் இப்பயுமே சொல்றேன், யாராச்சும் எனக்கு கீழே கமெண்ட் பண்ணிட்டு என்கிட்ட அஞ்சு சவரன் இருக்குன்னு அடகு வச்சா எத்தனை சவரன் எடுக்கலாம் அப்படின்னு கேட்கறவங்க உங்க ஃபேமிலியில ஃபர்ஸ்ட் டிஸ்கஸ் பண்ணுங்க. அவங்க உங்களுக்கு ஓகே கொடுத்தா ஓகே, நான் வந்துட்டு அதுக்கான வீடியோஸ் நான் கண்டிப்பா உங்களுக்கு வந்து போடுறேன் டீட்டெயிலா.
ஸோ ஏன்னா நம்ம சொல்லிட்டோன்றக்காக நீங்க Follow பண்ணிட்டீங்கன்னா அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். இதை வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், தங்கச்ச தங்கத்தை வைத்து தங்கம் எடுப்பது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு கீழே நிறைய பேர் பாசிட்டிவா கமெண்ட் பண்ணாங்க, ஒரு சில பேர் வந்து நெகட்டிவா கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை நான் வந்து டெலீட் பண்ணிட்டேன். பட் பாசிட்டிவா பண்ண எல்லாருமே பாத்தீங்கன்னா சில பேர் வந்துட்டு பாத்தீங்கன்னா அதை வீடியோ போட்டு ஒரு ஆறு மாசம் கழிச்சு எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அக்கா நான் இதை வந்து என் ஹஸ்பண்ட்ட சொன்னேன் அக்செப்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் நான் ரொம்ப வந்துட்டு அடம் பிடிச்சி வீட்டுல பேசி எல்லாமே பண்ணி நான் அந்த வந்து பண்ணேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா என்கிட்ட வந்துட்டு நான் எடுக்கணும்னு நினைச்ச நகையை விட எக்ஸ்ட்ரா நகையை எடுத்திருக்கேன், என்னோட நகையை நான் திருப்பிட்டேன். இதை நான் வந்து Follow பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணணும்னு நினைச்சேன், நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்பவே ஹாப்பியா இருந்துச்சு. ஸோ நீங்களும் நான் சொல்றத உங்களுக்கு பிடிச்சிருந்தா Follow பண்ணுங்க, இல்லைன்னா தயவு செய்து இக்னோர் பண்ணிட்டு போயிருங்க, வேண்டாமே வேண்டாம். இருக்கிற நகையை இழந்துடக்கூடாது, அதுதான் என்னோட கான்செப்ட். நம்ம ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு சேவ் பண்றோம், ஒவ்வொரு பொருளுமே ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு சேவ் பண்றோம். அதுவும் இந்த தங்கம் எடுக்கணுன்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அதனாலதான் நான் சொல்றேன், உங்களால முடிஞ்சா இதை Follow பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ரிஸ்க் எடுத்து எதையும் பண்ணாதீங்க, இருக்கிற நகையை இழந்துடாதீங்க. உங்களால முடியும் அப்படின்னா கான்ஃபிடென்ட்டா அது அது உங்களுக்கே தெரியும்ல, உங்க வருமானம் இவ்வளவுதான், நம்ம இவ்வளவுதான் செலவு பண்றோம், நமக்கு இவ்வளவு அமௌண்ட் கிடைக்கும், நம்ம ஹஸ்பண்ட் இவ்வளவு நமக்கு சேவிங்ஸ் கொடுப்பாரு, இதை நம்ம தனிப்பட்ட சேவிங்ஸ் பண்றோம். ஸோ மாசத்துக்கு நமக்கு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் மிச்சமாகும், அதை வச்சு நம்ம அசல் கட்டிக்கலாம். ஸோ லாஸ்ட்ல வந்துட்டு நம்ம பாத்தீங்கன்னா கொஞ்சம் அமௌண்ட் ரெடி பண்ணி கட்டிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளான்லாம் நமக்குள்ள ஓடிட்டு இருக்கும்ல. அந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா நீங்க தாராளமா அடகு வச்சுட்டு உங்களால திருப்ப முடியும். இல்ல எந்த ஒரு பிளானுமே இல்லாம இப்போதைக்கு வச்சு பார்க்கலாம், அப்புறம் பாத்துக்கலாம், நம்ம இப்போதைக்கு நகை எடுக்கணும்ப்பா, பெரிய பொருள் எடுக்கணும்ப்பான்னு சொல்லிட்டு நீங்க வந்துட்டு நாலு பவுன் அடகு வச்சுட்டு ஒரு நாலு பவுனோ மூணு பவுனோ எடுக்க போறேன்னு சொல்லிட்டு இருக்கிற பெரிய பொருளை இழந்துடுவீங்க. ஸோ அதனால பிளான் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க நகையை அடகு வைங்க. பிளான் பண்ணாம வச்சீங்கன்னா அது வந்து ஃபெயிலியர் ஆயிரும். ஸோ இதை வந்து நான் உறுதியா சொல்றேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, support பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஏதாச்சும் டவுட் இருந்துச்சா கண்டிப்பா கீழே கமெண்ட் பண்ணுங்க. பாய்.